அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம வரப்போகிற டெட் எக்ஸாம்க்கான தமிழ் மற்றும் ஆங்கில பாடத்தினுடைய video part six bar one பார்க்க போகிறோம். இன்றைய தத்துவம்: நம்பிக்கை நிறைந்த ஒருவர் யார் முன்னேயும் எப்போதுமே மண்டியிடுவது இல்லை, சொன்னது அப்துல் கலாம் அவர்கள். இன்னைக்கு நாம ஐந்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய தமிழ் பாட புத்தகத்தை முழுசாக பார்க்க போகிறோம். வாழ்த்து திருவடி தொழுகின்றோம் அப்படின்ற வாழ்த்தை பாடியதும், நூறு வயது தருவன அப்படின்ற பாடலை பாடினதும் கவிமணி தேசிக விநாயகம் அவர்கள். இவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற தேரூரை சேர்ந்தவர். சிவதானு ஆதிலட்சுமி இவருடைய பெற்றோர். இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஏழு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு முதல் இருபத்தி ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வரை. இவருடைய பிற நூல்கள் என்னன்னு பார்த்தோம்னா மலரும் மாலையும், மருமக்கள் வழி மான்மியம், உமர்கையாம் பாடல்கள், ஆசிய ஜோதி. செம்மொழியாம் தமிழ்மொழி அப்படின்ற ஒரு பாடம் இருக்கு. இந்த பாடத்துல நிறைய விஷயங்கள் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா உலகத்துல ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கு. இதுல ஏழே ஏழு மொழிகளுக்கு தான் செம்மொழி அப்படின்ற அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல கிரேக்கம், லத்தீன், சீனம், ஈப்ரு, அரேபியம், சமஸ்கிருதம், தமிழ் இந்த ஏழும் தான். இதில் நம்மளுடைய தமிழில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து சொற்கள் இருக்கு. இது தமிழ் மொழியுடைய பெருஞ்சிறப்பு. நீதிநெறி விளக்கம். நீதிநெறி விளக்கத்தில் மொத்தம் இங்கே மூன்று பாடல்கள் இந்த ஐந்தாம் வகுப்பில் இடம்பெற்றிருக்கு. இதை எழுதினது குமரகுருபர். இவர் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருவைகுண்டத்தை சேர்ந்தவர். சண்முக சிகாமணி கவிராயர், சிவகாம சுந்தரி இவருடைய பெற்றோர்கள். இளமையிலேயே இவர் கவி பாடும் ஆற்றல் பெற்றவர். இவருடைய காலம் பதினேழாம் நூற்றாண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நெஞ்சை அள்ளும் தஞ்சை பெரிய கோவில் அப்படின்னு ஒரு கடிதம் இருக்கு. இதுல நமக்கு நிறைய ஒன் மார்க்குகள் இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா இந்த தஞ்சை பெரிய கோயில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. தமிழகத்தின் நெற்களஞ்சியம்னு தஞ்சையை தான் நம்ம சொல்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல உலக பாரம்பரிய சின்னமா இந்த தஞ்சை பெரிய கோவிலை அறிவிச்சிருக்காங்க. இதனுடைய கும்பாபிஷேகம் குடமுழுக்கு எப்போ நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி பத்துல. ரெண்டாயிரத்தி பத்தோட நம்ம கணக்கு பண்ணோம்னா தஞ்சை பெரிய கோயில் கட்டப்பட்டு ஆயிரம் ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கு. திருக்குறள். திருக்குறளை எழுதியது திருவள்ளுவர். இவருடைய பிற பெயர்கள்னு பார்த்தோம்னா தெய்வ புலவர், சென்னா போதார், பொய்யில் புலவர்னு சொல்றோம். இவருடைய காலம் கிமு முப்பத்தி ஒன்று. இந்த ஐந்தாம் வகுப்புல மொத்தம் ஐந்து அதிகாரங்கள் இருக்கு. வான் சிறப்பு, விருந்தோம்பல், கேள்வி, வினை திட்பம், பெருமை. இதுல இடம்பெற்றிருக்கிற குறள்களையும் அதற்கான பொருள்களையும் நாம் அறிஞ்சுக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது.
கலை உலகில் கலைவாணர் இந்த பாடத்துல முழுக்க முழுக்க என் எஸ் கிருஷ்ணன் அவர்களை பத்தி பேசுறோம். கலைவாணன் அவர்களை சின்ன வயசுலேயே சதாவதானி செய்குத்தம்பி பாவலர் ரொம்ப பாராட்டியிருக்காரு. நம்ம கலைவாணர் வந்து குமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். குமரி மாவட்டத்தை வந்து நாஞ்சில் நாடுன்னு சொல்லுவாங்க. இவருடைய ஊர் பார்த்தீங்கன்னா ஒழுகினசேரி. இவர் இருபத்தி ஒன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல பிறந்தாரு. இவருடைய பெற்றோர் சுடலை முத்து இசக்கி அம்மாள். முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதம் அவர்கள்தான் நகைச்சுவை அரசு அப்படின்ற பட்டத்தை என் எஸ் கிருஷ்ணன் அவர்களுக்கு கொடுத்திருக்காரு. மேலும் நம்ம கலைவாணர்னு சொல்றோம் இல்லையா, இந்த பட்டத்தை நடராஜர் கல்வி கழகம் தான் கொடுத்திருக்கு. இவரை நாகரிக கோமாளின்னு சொல்லுவாங்க. இவருக்கான சிலையை தமிழக அரசு சென்னையில கட்டியிருக்கு. அடுத்து பெண் கல்வி. இதை எழுதியது பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். அவரை நம்ம புரட்சி கவிஞர்னு சொல்றோம். உணவு திருவிழா அப்படின்ற ஒரு பாடம் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா உணவு வகைகள், சிறுதானிய வகைகள்லாம் நிறைய இடம்பெற்றிருக்கு. மேலும் அதனுடைய மருத்துவ பயன்கள் என்னென்னு சொல்லியிருக்காங்க. இது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து கும்மியடி பெண்ணே கும்மியடி அப்படின்ற பாடலையும் பகைவனுக்கு அருள்வாய் அப்படின்ற பாடலையும் பாடியது மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள். இவரை நம்ம தேசிய கவி மகாகவின்னு சொல்றோம். இவர் எட்டயபுரத்தை சேர்ந்தவர். இவருடைய பெற்றோர் சின்னசாமி லக்குமி அம்மையார். இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு முதல் பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை. அடுத்து கனவு தந்த தீர்ப்பு. இந்த பாடலை எழுதினது புலவர் தணிகை உலகநாதன் அவர்கள். இவர் திருவத்திபுரம் வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். இவருடைய பெற்றோர் தா தணிகாச்சலம் சுந்தரம் அம்மையார் அவர்கள். இவருடைய மற்ற நூல்கள்னு பார்த்தீங்கன்னா பூஞ்சோலை, தேன்சுவை கதைகள், பாடும் பாப்பா, மாணவர் தமிழ் விருந்து, சிறுவர் நாடக விருந்து, இதெல்லாம் இவருடைய பிற நூல்கள். இவருடைய காலம் ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் பத்தொன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று வரை. தமிழக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இவருக்கு நல்லாசிரியர் அப்படின்ற விருதை கொடுத்திருக்கு. அடுத்து நாம பேச்சு வழக்கு, இலக்கிய வழக்கு அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். பேச்சு வழக்குன்றது நமக்கே தெரியும். நாம பேசும்போது எந்த மாதிரி பேசுகிறோமோ அதை தான் நம்ம பேச்சு வழக்குன்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு கேளுங்க குழந்தைங்களா, நீங்கள் நல்லா படிக்கணும், அந்த மாதிரி நம்ம நார்மலாக பேசுகிற இந்த வார்த்தையை தான் பேச்சு வழக்குன்னு சொல்கிறோம். இலக்கிய வழக்கு அப்படின்றது இலக்கணத்தெல்லாம் சரியாக நம்ம பின்பற்றி உரைநடலை எழுதுறது தான் நம்ம இலக்கிய வழக்குன்னு சொல்கிறோம். இதை நம்ம கேளுங்கள் குழந்தைகளே இந்த மாதிரி முறையாக உரைநடை வழக்கெலாம் நம்ம சொல்லுவோம். இதில் இலக்கணங்கள்லாம் சரியாக இருக்கும். இதை தான் நம்ம இலக்கிய வழக்குன்னு சொல்கிறோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இணைப்புச்சொல். இணைப்புச்சொல் அப்படின்றது இரண்டு வார்த்தைகள் இல்லைன்னா இரண்டு தொடர்கள், இதை சேர்க்கறதுக்கு நடுவில் வர அந்த வார்த்தையை தான் நம்ம இணைப்புச்சொல் அப்படின்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏனெனில், ஆகவே, எனவே, ஆனால், அதனால், இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் இரண்டு சொற்றொடர்களை இணை இணைக்கிறதுக்கு நமக்கு பயன்படுது. உதாரணத்துக்கு ராமு பள்ளிக்கு வந்தான், தமிழ் வகுப்புக்கு வரவில்லை. இது வந்து இரண்டு ச இரண்டு வாக்கியம் சொல்லலாம். அதாவது ராமு பள்ளிக்கு வந்தான், ராமு தமிழ் வகுப்புக்கு வரவில்லைன்னு. இந்த இடத்துல இந்த ஆனால் அப்படின்ற இணைப்பு சொல்ல சேர்க்கும்போது ராமு பள்ளிக்கு வந்தான், ஆனால் தமிழ் வகுப்புக்கு வரவில்லை. இப்போ இரண்டு வாக்கியத்தையும் நம்ம ஒரே வாக்கியமா அமைக்கிறதுக்கு இந்த இணைப்பு சொல் தான் உதவியா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மயங்கொலிகள். மயங்கொலிகள்லாம் என்னன்னா நம்ம உச்சரிக்கும் போது இந்த ஒலிப்புல ஒரு சின்ன வேறுபாடு, இந்த வேறுபாடால நம்ம இந்த வார்த்தை தானா அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகத்தை மயங்க வைக்கிறது தான் நம்ம மயங்கொலிகள்னு சொல்றோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இது நம்ம டன்னகரம்னு சொல்லுவோம், இது ரன்னகரம்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல இப்போ அணி, இதுலையும் அணின்னு இருக்கு. பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன அர்த்தம், இதுல நம்ம ரன்னகரம் போடணுமா இல்லை டன்னகரம் போடணுமான்னு நமக்கே வந்து ஒரு குழப்பம் இருக்கும். ஆனா இந்த மாதிரி இந்த டன்னகரத்துக்கு வந்து அழகு அப்படின்னு ஒரு அர்த்தமும், இந்த அணிக்கு நெற்பொறி அப்படின்ற ஒரு அர்த்தமும் கிடைக்குது. அதனால இந்த மாதிரி எழுத்துகள் மூலமா நமக்கு குழம்ப வைக்கிறத தான் நம்ம மயங்கொலிகள்னு சொல்றோம். அடுத்து ல ழ ல, இதுக்கு பார்த்தீங்கன்னா அழகு, அழகு, இந்த ரெண்டு வார்த்தையிலுமே இந்த உச்சரிப்புலேயே நிறைய பேருக்கு சந்தேகம் வரும். இதுல வந்து எந்த லா வரும், இங்க ழா தான் வருமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. அதே மாதிரி ர ர, இதுலேயும் பார்த்தீங்கன்னா அரவு, இந்த அரவுக்கு பாம்புன்னு அர்த்தம், இந்த ரா யூஸ் பண்ணால் இதுக்கு அறுதல்னு அர்த்தம். இந்த மாதிரி இந்த சின்ன சின்ன இந்த எழுத்துக்கள் மூலமா நமக்கு இந்த வார்த்தை தானான்னு மயங்க வைக்கிறதால தான் இது நம்ம மயங்கொலிகள்னு சொல்றோம். அடுத்து உயிர் எழுத்தில் ஓர் எழுத்து ஒரு மொழி. முன்னாடியே பார்த்தோம், தமிழ் மொழியில நாற்பத்தி ரெண்டு ஓர் எழுத்து ஒரு மொழி இந்த இருக்கு அப்படின்னு பார்த்தோம் முன்னாடியே. அதுல வந்து உயிரெழுத்துல மட்டும் என்னென்ன இருக்கு, இப்போ ஆனா பசுன்னு அர்த்தம், ஈ அப்படின்னா தேனி, ஊனா தசை, ஏனா அம்பு, ஐனா தலைவன், ஓ அப்படின்னா மகிழ்ச்சி. இந்த மாதிரி ஒரே ஒரு எழுத்து தான், ஆனாலும் அதுக்கு ஒரு பொருள் இருக்கு. இதுதான் தமிழ் மொழியுடைய மிகச்சிறப்பு. அடுத்து தொகை சொற்கள். தொகை சொற்கள் அப்படின்னா இப்போ முக்கணி அப்படின்னு சொன்னாலே அதுக்கு என்ன அர்த்தம்னா மா பலா வாழைன்னு தான் அர்த்தம். இருதிணை, உயர்திணை, அக்ரிணை.
முத்தமிழ் அப்படின்னா இயல் தமிழ், இசை தமிழ், நாடக தமிழ்னு அர்த்தம். நாற்றிசை ஆனால் நான்கு திசைகள், கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. ஐந்து இலக்கணம், எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். அறுசுவை அப்படின்னாலே இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கார்ப்பு. இந்த மாதிரி இந்த ஒரு வார்த்தைக்கு இதனுடைய இவ்வளோ விவரிப்புகள் இருக்கு. இதை தான் நம்ம தொகை சொற்கள்னு சொல்றோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இணை சொற்கள். இணை சொற்கள் அப்படின்றது ஒரு வாக்கியத்துல இப்போ இலக்கியம் எழுதும் போதுமே சரி, ஒரு பொருட்சுவை கொடுக்கறதுக்காக நம்ம இதை யூஸ் பண்றோம். இதுல வந்து ஒரு சின்ன சின்ன வேறுபாடு இதுல இருக்கும். இப்போ நேரிணை, இதுல வந்து மொத்தம் மூன்று வகைகள். அது நேரிணை, எதிரிணை, செரியிணை, இந்த மூன்று வகை இருக்கு. இப்போ நேரிணைன்னு பார்த்தீங்கன்னா சீராட்டி பாராட்டி பேரும் புகழும். அதாவது இந்த சீராட்டி பாராட்டின்ற வார்த்தைக்கு இந்த இரண்டு வார்த்தைகளையுமே வந்து ஒரு பாசிட்டிவான வேர்டுன்னு சொல்லலாம். சீராட்டி பாராட்டி வளர்த்தேன், அவன் பேரும் புகழும் பெற்றான் அப்படின்னு. இந்த மாதிரி இரண்டு வார்த்தைக்கும் வந்து ஓரளவுக்கு ஒரே அர்த்தம் தான் வரும். ஒரு சின்ன சின்ன வேறுபாடு தான் இதோட பொருள்ல. இந்த மாதிரி வரும்போது நம்ம இதை நேரிணைன்னு சொல்றோம். இதுவே எதிரிணைன்னு பார்த்தீங்கன்னா இங்கு அப்படின்ற வார்த்தைக்கு எதிரிணை தான் அங்கு. இங்கும் அங்கும் அவன் ஓடினான், இங்கும் அங்கும் அலைந்தான் அப்படின்னு சொல்றோம். இது வந்து ஒரு வாக்கியத்துல பொருள் சுவை கொடுக்கறதுக்காக நம்ம இந்த மாதிரி சொல்றோம். அவன் இங்கதான் இருந்தா அங்கதான் போனான்னு சொல்லலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லும் போது ஒரு அழகிய பொருட்சுவை கிடைக்குது. அதே மாதிரி இன்ப துன்பம், இந்த வார்த்தைகள்லாம், அதாவது இந்த வார்த்தைக்கு இது ஆப்போசிட் வார்த்தை, இந்த துன்பன்ற வார்த்தைக்கு இது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் வார்த்தை. இதுதான் நம்ம எதிரிணைன்னு சொல்றோம். அடுத்து செரி இணை. செரி இணை அப்படின்னா ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு விஷயம் வந்து அங்கே வயல்கள் வந்து பச்சையா இருக்குன்றதை நம்ம இலக்கிய நயத்தோட சொன்னோம்னா பச்சை பசேல்னு இருக்கு, இல்லை அந்த இடம் வந்து செக்க செவேல்னு இருக்கு, இன்னொரு வெள்ளை வெளேர்னு இருக்குன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இந்த ஒரு கூட்டத்தை அதனுடைய அடர்த்தியை நம்ம எடுத்து சொல்றதை தான் நம்ம செரி இணைன்னு சொல்றோம். அடுத்து வல்லினம், மெல்லினம், இடையினம். நம்ம மெய்யெழுத்துக்களை இந்த மூன்று இனமாக தான் பிரிக்கிறோம். இந்த வல்லினம் பார்த்தீங்கன்னா இதனுடைய அந்த எழுத்துக்களுடைய உச்சரிப்பு வந்து வன்மையா இருக்கும், அதாவது வலிமையா இருக்கும். இது மார்பிலிருந்து தொடங்கி ஒலிக்க வேண்டிய எழுத்துக்கள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கசட தபர. இதை வந்து நம்ம நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான் கசட தபரன்னு சொல்றோம். இது உண்மை எப்படி சொல்லணும்னா இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு அப்படிதான் நம்ம சொல்லணும். அடுத்து மெல்லினம். மெல்லினம்ன்றது ஒரு மென்மை, ரொம்ப மென்மையான உச்சரிப்பு. அது அது வந்து அதனுடைய அந்த உச்சரிப்பு எங்கேருந்து தொடங்கும்னா மூக்குல இருந்து தான் தொடங்கும். ஞ, ஞ, ந, ந, ம, ந, இதுதான் இதோடைய இந்த ஆறு எழுத்துக்களை தான் நம்ம மெல்லினம்னு சொல்கிறோம். இதுவும் அதே மாதிரி தான். இதை நம்ம உண்மையாக சொல்லணும்னா இங்கு இச்சு இன்னு இந்து இம்மு இன்னுன்னு தான் சொல்லணும். நம்ம இதை நல்லா ஞாபகம் வச்சுப்போம். கசட தபர ஞஞன நமன எரல வழலன்னு சொன்னால் இது நமக்கு நல்லா ஞாபகத்தில் இருக்கும் தான் நம்ம இப்படி யூஸ் பண்ணுறோம். அடுத்து இடையினம். இடையினம் அப்படின்னு ஏன் சொல்கிறோம்னா, இந்த வல்லினம்ன்றது வன்மையான ஓசை, மெல்லினன்றது மென்மையாக இருக்கும். இது இரண்டுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு தன்மையை இருக்கிறதால தான் இடையினம்னு சொல்கிறோம். இந்த எழுத்துக்கள் கழுத்தில் இருந்து ஒலிக்க வேண்டியவை. இது என்னென்ன எழுத்துன்னு பார்த்தோம்னா எரல வழல. அடுத்து சொற்றொடர் அமைப்பு முறை. சொற்றொடரில் இப்போ நம்ம இங்கே ஆங்கிலத்தில் பார்த்துருக்கோம் சப்ஜெக்டு, வெர்பு, ஆப்ஜெக்ட் அப்படின்லாம் இருக்கும். அந்த மாதிரி தான் இங்கே. இங்கே எழுவாய் அப்படின்னாலே யார் அந்த வாக்கியத்தில் ஒரு முக்கியத்துவம் பெற்றிருக்கா, அங்கே யார் இருக்கா, இல்லை எது இருக்குது, அந்த மாதிரி ஒரு பர்சனை பற்றியோ இல்லை அதில் யார் முக்கியத்துவம் பெற்றிருக்காங்களோ அந்த எழுவாய் யார் அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இளமதி பாடல் பாடினால்னு இருக்கு. இங்கே யார் அப்படின்ற ஒரு கேள்விக்கு எது பதிலாக வரும்னா இளமதி. இந்த இளமதியை தான் நம்ம எழுவாய்னு சொல்கிறோம். அடுத்து செய்யப்படு பொருள். செய்யப்படு பொருள்னா முதல்ல எழுவாய்னா யாரு, இப்போ எவற்றை, அதாவது அந்த எழுவாய் என்ன செஞ்சுது அப்படின்றதுக்கு ஒரு பதிலாக வர்றது அப்படின்னா இந்த இடத்துல பாடல். இளமதி என்ன செஞ்சாங்கன்னா பாடல் பாடினாங்க. இந்த பாடல்ன்ற அந்த விஷயம்தான் செய்யப்படு பொருள். அடுத்து பயனிலை. பயனிலைன்னா ஒன்றும் இல்லை, அந்த தொடரில் அமைஞ்சிருக்கக்கூடிய வினைமுற்று பாடினால் அப்படின்றத தான் நம்ம வினைமுற்றுன்னு சொல்கிறோம். இதுதான் இந்த இடத்துல பயனிலை. இது மூணும் சேர்ந்து தான் ஒரு முழுமையான தொடராக அமையுது. அடுத்து தமிழ் சொல்லை எழுதுக, பிறமொழி சொற்களை நீக்கி எழுதுக. நம்ம வந்து சில வார்த்தைகள்லாம் நம்ம வந்து தமிழ்லே வந்து எழுதுறோம். ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா அது தமிழ் வார்த்தை கிடையாது. சைக்கிள், இப்போ ஆஸ்தி, குமாஸ்தா, இதெல்லாம் வந்து சிலது வடமொழி சொற்கள், சிலது வந்து ஆங்கில சொற்கள். இது கொடுக்கும்போது இதனுடைய தமிழ் வார்த்தையை நம்ம மொழிபெயர்த்து எழுதணும். சைக்கிளுக்கு மிதிவண்டின்னு அர்த்தம், ஆஸ்தினா செல்வம்னு அர்த்தம், குமாஸ்தானா எழுத்தர்னு அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் ப்ளீஸ் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தால் please use our comment box. எங்கள் ஃபேஸ்புக் அண்ட் வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் எங்கள் டெட் எக்ஸாமுக்கான பல வீடியோக்களை நீங்கள் ஈஸியாக ஹேண்டியாக தெரிஞ்சுக்க முடியும், அப்டேஷனையும் தெரிஞ்சுக்க முடியும். எப்பயுமே சந்தோஷமாக இருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.